ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கெட்டப்பில் ஸ்பாட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்மளும் வந்து விசாரித்தோம். அது கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்காக ஹேர் டூ ஒன்று. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தொப்பி போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறையா சொன்னாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அந்த கெட்டப் மாற்றிருக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. ஷா ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் அது வந்து அஃபிஷியலாக இன்னும் வரல. மேபி அதுக்காக கெட்டப் வந்து Kamal sir K S two thirty செவனுக்காக மாற்றிருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. சரியா, அவர் வந்து கேப் போட்டிருக்கிறது பார்த்துட்டு, ஏன்னா எப்பயுமே கேப் போட மாட்டார், இந்த போடுறாங்கிறப்ப ஏதோ ஒரு ஹேர் டூ இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மேபி ஏதாவது கெட்டப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஓகேங்களா? ஸோ நேற்று அவர் வந்து கமல் சார் ஏர்போர்ட்டில் பேசினார். அதில் ரெண்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிட்டார். என்ன அப்படின்னா, பள்ளி சிறுவன் ஒருவன் இறந்ததை வந்து பற்றி கேட்குறாங்க. அதுக்கு ஒன்றும் ஆன்சர் பண்ணாமல் போகிறாரு, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. அப்புறம் திமுக பிரச்சாரம் பண்ணிங்களா அடுத்த கேள்வி எழுப்பப்படுது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணுவேன் அப்படின்னு போயிட்டார். ஸோ இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை உண்டாக்கி இருக்குது அப்படிங்கிறது தான் நான் கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்தேன். ஸோ எதனால் அதில் ஃபோக்கஸ் பண்ணி நான் கேள்வி தவிர்க்கணும்னா ரெண்டு கேள்வியும் தவிர்த்துட்டு போயிருக்கலாம் அப்புறம் பேசுகிறேன்ட்டு. பட் இதுக்கு பேசாமல் நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பேசுனது அப்படிங்கிறது கமல் சார் கிட்ட ஒரு நெகட்டிவ் வைப் வந்து மக்கள்கிட்ட வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் இதுக்கு தான் சொன்னேன், அரசியல் வந்தால் தனியாக நின்று கூட போயிருக்கலாம் கமல் சார். பட் டிஎம்கே கூட்டணி அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை. பட் பிஜேபி எதிர்ப்பு அப்படின்ற ஒரே ஒரு கொள்கைக்காக கமல் சார் வந்து டிஎம்கேக்கு இணைந்திரு அப்படிங்கிறது நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான் ஆகி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து கமல் சாருடைய ஆளவந்தான் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அதில் இந்த சைக்காட்ரிக் வேர்ட்லேயே ரியல் சைக்காட்ரிக் வார்டு இருக்கும்ல, அதில் ஏழு நாள் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு கமல் சார் அந்த நடிப்பு நடிக்கிறதுக்கு. நந்துவா கேரக்டர் பண்ணியிருப்பார்ல, அதுக்காக. அது மட்டும் இல்லாமல் அதில் எஃபர்ட் போடுறது, அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணுறது எல்லாமே அவரே வந்து ரியலாக வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மிரட்டலான செய்தி. இது எனக்கு தெரியாது எப்பயுமே. பட் இதில் ஸ்டண்ட் வந்து ரொம்ப டூப்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் பண்ணியிருக்காரு ஆளவந்தான் படத்துக்கு. அதுதான் வந்து அப்டேட். ப்ளஸ் அந்த கேரக்டருக்காக அவ்வளோ வாழ்ந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டெடிக்கேஷனை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க ஆளவந்தான் படத்துக்கு. ஸோ கமல் சார் நம்ம சொல்ல வேணும் கமல் சார் டெடிக்கேஷனுக்கு. பட் இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த கேரக்டருக்கு உடம்பு வருத்துறதுங்கிறது வேறு, மனதையும் வருத்தி அந்த மாதிரி ஒரு கெட்டப் பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ஹெக்டிக்கான சுச்சுவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அந்தளவுக்கு கமல் சாருடைய உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ கமல் சார் நேஷ்னல் அவார்டில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கே எஸ் டூ தேர்ட்டி செவன் உறுதியாயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அமிதாப் பச்சன் நாலு இருக்கார், கமல் சார் மூணு தான் இருக்கார். இன்னும் ஒன்று கண்டிப்பாக எடுக்கணுங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் எடுப்பாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் வந்து அவ்வளோ ஹோப் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெளியே சினிமாவில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த கதையை பார்த்துட்டு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு ஒரு நேஷ்னல் அவார்டு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்டும் வந்து வருது. ஸோ வந்தால் நானும் வந்து செம்ம செம்ம ஹாப்பி அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம வடிவுக்கரசி அம்மா கமல் சார் வந்து ஒரு படத்தில் ஃபஸ்ட்டு மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரோல் கொடுக்குறப்ப excuse me my name Chitra அப்படின்ற மாதிரி வந்து அவங்க அவருடைய நேம் சொல்லப்ப அங்கே ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதை கரெக்ட் பண்ணி கமல் சாருக்கு அதே மாதிரி பதில் சொன்னாங்களாம். கட்டு சொன்ன அப்புறம் அது வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி கமல் சார் வந்து அடுத்த படத்தில் வடிவுக்கரசி அம்மாவை வந்து ஒரு ஹீரோயினாக வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க பெர்ஃபார்மன்ஸை பார்த்து கமல் சாருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்களாம். ஸோ அதுக்கு வந்து வடிவுக்கரசி செம்ம ஹாப்பி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னா, கமல் சார் படத்தோட விக்ரம் உங்களுக்கு தெரியும்ல, அந்த படத்தோட ரிலீஸ் ஆன மேஜர் அப்படின்ற படம், அதிவிசேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிவுட் ஆக்டர், அவர் இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அவருக்கு. அப்போ கேள்வி கேட்டதுக்கு, நாங்கள் கமல்ஹாசன் அவர்களுடைய படத்தையே நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம், இது என்ன நாங்கள் அதெல்லாம் யோசிக்கிறது, நாங்கள் படம் நல்லா பண்ணியிருக்கோம், கடலில் பழைய பல பெரிய ஃபிஷ் இருக்கலாம், ஆனால் நாங்கள் வந்து தங்க ஃபிஷ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காப்புல. யோ என்னையா பஞ்சு டைலாக்லாம் விட்ருக்க, உனக்கு இந்த படம் ஃப்ளாப் ஆன மாதிரி தான், ஹிட் ஆன மாதிரி தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ளாப்னு விடுங்க, ஹிட் ஆன மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தோணுச்சு. அவங்க அந்த ஆட்டிடியூடோட பேசும்போது பார்க்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து டேய் ஹர்ரா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.